Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற WhatsAppல வந்து மெசேஜ் ஆட்டில் வந்து ஒரு புதிய அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மெசேஜ் ஆட்டில் வந்து எப்படியான அப்டேட்டுகள் கொடுத்துருக்காங்க, அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வியூவர்ஸாக இருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட், நீங்கள் யூஸ் பண்ணுற WhatsAppஐ வந்து இந்த WhatsAppக்கு சொந்தமான நிறுவனத்தின் பெயர் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் அதோட பேரை டைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற WhatsAppக்கு சொந்தமான நிறுவனத்தின் பெயர் தெரிஞ்சிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு பெஸ்ட்டுக்கு உங்கள் WhatsApp open பண்ணுங்கள். WhatsApp ஓப்பன் பண்ணி இதில் ஒரு சேட் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால், இதில் வந்து நீங்கள் ஒரு மெசேஜை வந்து Delete பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது நீங்கள் இந்த மெசேஜில் வந்து தெரியாமல் டச் பண்ணி Delete ஆகிது அப்படின்னு சொன்னால் அதை எப்படி எடுக்கிறது அப்படின்ற அப்டேட்டை தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை எப்படி அப்படின்னு சொன்னால், இதில் வந்து இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஒரு மெசேஜை வந்து Delete பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், Delete பண்ணினதும் கீழுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அன்டூ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஒன்று ஷோ ஆகும். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணாலே போதும், நீங்கள் Delete ஆகின மெசேஜை வந்து, அதாவது உங்களுக்கு தெரிஞ்சோ அல்லது தெரியாமலோ Delete ஆகிடு அப்படின்னு சொன்னால் அதை வந்து திரும்பவும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஆப்ஷனை வந்து இந்த WhatsApp நிறுவனம் வந்து இதில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட், இந்த மாதிரி WhatsApp சம்மந்தமான அப்டேட்டுகளை வந்து உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனில் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் வந்து டிக் மார்க் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ஒவ்வொரு வீடியோ மிஸ் ஆகாமல் பார்த்துக்கொள்ள முடியும்.